மதுராந்தகம் அருகே 10 ஏக்கர் தர்பூசணி மற்றும் கிரினி பழம் யாரும் வாங்காமல் நிலத்திலேயே அழுகும் நிலை. விவசாய பெண்கள் ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சின்னவெண்மணி கிராமத்தில் 10 ஏக்கரில் தர்பூசணி மற்றும் முலாம்பழம் பயிரிடப்பட்டு காலம் தவறி பெய்த பருவமழையினாலும் மற்றும் கடும் பனிப்பொழிவு இதையெல்லாம் தாண்டி தர்பூசணி மற்றும் முலாம்பழம் கிரினி பழங்களும் தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ளன. இருப்பினும் இவற்றை யாரும் வாங்காமல் பழங்கள் பழுத்து வெடித்தும் செடியிலேயே அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு 50,000 முதல் 70,000 வரை செலவு செய்த விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இயற்கையாக கிடைக்கும் உடலுக்கு குளிர்ச்சியான பழங்களை தவிர்த்து மக்கள் அந்நிய நச்சுத்தன்மை வாய்ந்த வெளிநாட்டு குளிர்பானத்தை விரும்புகின்றனர். இதனால் வெளிநாட்டவன் வாழ்கிறான், விவசாயி வீழ்கிறான் என விவசாயிகள் வருந்துகின்றனர். மதுபான கடையை கண்டுகொள்ளும் அரசு ஏனோ விவசாயிகளை கண்டுகொள்ளவில்லை என புலம்புகின்றனர். வீழ்ச்சியடைந்த விவசாய குடும்பத்தினர் தர்பூசணி பழங்களாலும் முலாம் பழங்களாலும் சவம் போல் செய்து மாலையிட்டு ஒப்பாரி வைத்து பெண்கள் நூதன போராட்டம் செய்தனர். எனவே விவசாயிகளின் நலன் கருதி அரசு உரிய இழப்பீடு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்னுடைய பேர் சரவணன். செங்கல்பட்டு மாவட்டத்து விவசாயி. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் கிட்ட பயிர் வச்சுருக்கோம், தர்பூசணி முலாம்பழமும். இப்போதைக்கு நல்லா விளைச்சல் வந்துருச்சு. ஆனால் யாரும் வாங்குறதுக்கு முன் வரல. இது ஏன்னு தெரியல. கார்ப்பரேட் கம்பெனியோட கூல்ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி பொருளை தான் வாங்கி விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. இது ஒரு 10 ரூபா கொடுத்தே சாப்பிட்லாம். ஒரு கிலோவே 10 ரூபா தான் வாங்கி சாப்பிட்லாம். இல்லை 5 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினாலும் எங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் விலையே போக மாட்டேங்குது. 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. எங்களோட விளைச்சல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு 70,000 80,000 வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கோம். இதில் வாங்குற மருந்து செலவு வேறு எதுக்கும் ஆள் கூலி எதுக்குமே எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. எந்த ஒரு டிராக்டர் வச்சு உழுகிறதுக்கோ எதுக்குமே செலவாகலை. பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு 1 லட்ச ரூபா கிட்ட மொத்தத்துலேயுமே ஆகுது செலவு. இதை ஏதாவது அரசு வந்து மேற்கொண்டு ஏதாவது இதை கவனம் செலுத்தி ஏதாவது இழப்பீடு ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா எங்கள் விவசாயிங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இது மேலும் இது தொடர்ந்து போயிட்டே இருந்தாக்கா விவசாயிங்க எதுவுமே விவசாயமே பண்ணாமல் எல்லாமே தற்கொலைக்கு தான் போயிட்டுருப்பாங்க எல்லாம். இந்த மாதிரி நிறைய பக்கம் நடந்துகிட்ருக்கு, பார்த்துட்டு தான் இருக்கீங்க நீங்களும். இது ஏதாவது வந்து முன் வந்து அரசு முன் வந்து மாநில அரசோ மத்திய அரசோ முன் வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது உரிய இழப்பீடு ஏதாவது கொடுத்தாங்கன்னா போதும். கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்குற மருந்தோட செலவு கூட அதிகமாக இருக்குது. அதில் ஏதாவது மானியம் கொடுத்தா கூட எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அவங்க வாங்குற அதை வட்டியே வாங்குறாங்க, எங்ககிட்ட வட்டியே வாங்கிட்டு தான் இருக்காங்க. மருந்து கடைக்காரங்களாம் வட்டி வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. என்ன தான் பண்ணுறதுனே தெரில. இருக்கிற நகையை வச்சு எல்லாத்தையும் வச்சு இருக்கிற நிலமும் அடமானம் வைக்கிற நிலைமைக்கு போயிட்டோம் நாங்கள். அடமானம் வச்சு தான் இருக்கிற நிலத்தை நாங்கள் பயிரிட போடுறோம். இது விட்டுட்டும் போக முடியல எங்களால். அரசு இதை கவனம் செலுத்தி இதை ஏதாவது ஒன்று முன் வந்து ஏதாவது மானியம் கொடுக்குற மாதிரியோ இல்லை ஏதாவது இழப்பீடு ஏதாவது கொடுக்குற மாதிரியோ ஏதாவது செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இதான்.